ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சட்னி பார்க்க போகிறாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நிறையா சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது தக்காளி பழம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை இந்த காம்போடு இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்னி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பையும் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக ஒரு சுற்று அரைச்சிடலாங்க. ரொம்ப நெய்ஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அப்போ தான் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. சுட சுட இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி அரைச்சி வச்சோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.